மூணாறு நகரத்தில் ஆம்புலன்ஸ் ஒன்று போக்குவரத்து நெரிசலில் சிக்கி அவதிக்குள்ளானது. Munnar K L sixty eight news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு நகரத்தில் டாடா பொது மருத்துவமனைக்கு நோயாளியை கொண்டு சென்ற ஆம்புலன்ஸ் ஜிஎச் சாலையில் ஏற்பட்ட கடும் போக்குவரத்து நெரிசலில் சுமார் பத்து நிமிடங்களுக்கும் மேலாக சிக்கி தவித்தது. குறுகிய சாலை, பல இடங்களில் காணப்படும் குண்டும் குழியுமான பாதை மற்றும் சுற்றுவட்டாரத்தில் அதிகமான வாகனங்கள் இருந்ததாலும் ஆம்புலன்ஸ் பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டது.
ஒரு ஆறு மணி நேரம் நிற்கிறது. ஓகே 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 okay okay. மாறுங்க மாறு மாறுப்பா. கால் மணி நேரம் இருக்குது. கால் மணி நேரம்.
மூணாறு நகரத்தின் குறுகிய சாலையில் கனரக வாகனமான லாரி நுழைந்ததை தொடர்ந்து லாரியும் ஆம்புலன்ஸும் ஒரே பாதையில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் இரு வாகனங்களும் மாட்டிக்கொண்டு சாலையின் இருபுறமும் வாகனங்கள் நின்றதால் கடும் போக்குவரத்து நெரிசல் உருவானது. ஆம்புலன்ஸில் நோயாளி இருந்தபோதும் சாலை அகலம் குறைவாக இருப்பதும் லாரிக்கு பின்வாங்க இடமில்லாத நிலை நிலவியதும் காரணமாக போக்குவரத்து நீண்ட நேரம் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.